பார்க்க போகிறோம் அப்படின்னா திருநள்ளாறு அங்கே போய் வணங்குவது எப்படி? எல்லா ஜோதிடர்களும் கொடுக்கக்கூடிய ஒரு இடம் திருநள்ளாறு. திருநள்ளாறு பரிகார ஸ்தலம் இல்லை, அதை மட்டும் தெரிஞ்சுங்க. அங்கே போய் எப்படி சாமி கும்பிடணும் அப்படின்னு ஒரு முறை இருக்குது. அந்த முறையை தெரிஞ்சுக்கிட்டு போய் சாமி கும்பிடுங்க. இங்கேருந்து நேராக போய் திருநள்ளாறு இறங்கிடுறீங்க. முதல்ல நலன் தீர்த்தத்தில் போய் சும்மா குளிக்கணும். நல்லெண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. சும்மா போய் நலன் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு முன்னாடி நலன் பெருமாள் இருப்பார். நலன் பெருமாளுக்கு 17 தீபம் நல்லெண்ணெயில் போட்டு அவரை 17 முறை சுற்றி வந்து அவர்கிட்ட அனுமதி வாங்கணும். எதுக்கு? நலன் தீர்த்தத்தில் போய் நல்லெண்ணெய் வச்சு குளிக்க போகிறேன் அப்படின்னு. அந்த நலன் பெருமாள் தான் இந்த நலன் தீர்த்தத்துக்கு கண்ட்ரோல். அவர் கண்ட்ரோலில் தான் இருக்குது அந்த நலன் தீர்த்தமானது. நீங்கள் போய் 17 தீபம் போடுறீங்க நல்லெண்ணெயில். நல்லெண்ணெய் நீங்கள் எந்த ஊர்லேருந்து போகிறீங்களோ அங்கேருந்து வாங்கிட்டு போங்க. திருநள்ளாறில் போய் நல்லெண்ணெய் வாங்கக்கூடாது. திரும்ப வர்றீங்க நலன் தீர்த்தத்துக்கு, தலையில் நல்லெண்ணெய் வச்சுட்டு குளிங்க. குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் கழட்டி அங்கே போடக்கூடாது, அது ரொம்ப பெரிய பாவம் அது. திரும்ப வந்து ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வந்தீங்கன்னா நலன் பெருமாள் கோயில் பக்கத்தில் விநாயகர் இருப்பார். அவருக்கு ஒரு தேங்காயில் ஒரு தீபம் ஏற்றி அவரை ஒரு 3 முறை அவரை சுற்றி காட்டி உங்கள் தலையை ஒரு 3 முறை சுற்றிட்டு அந்த தேங்காயை உடைச்சிட்டு உள்ளே போனீங்கன்னா தர்பாரண்யேஸ்வரர் இருப்பார். தர்பாரண்யேஸ்வரர் தான் அங்கே ஹீரோ. தர்பாரண்யேஸ்வரரை போய் வணங்குங்க. இரட்டை பிள்ளையாரை வணங்குங்க. வணங்கிட்டு அப்படி சுற்றி வரும்போது ஒரு தூணில் அந்த பக்கம் சனீஸ்வர பகவான் இருப்பார். அவர்கிட்ட போய் வணக்கம் மட்டும் தெரிவிங்க. அங்கே போய் அர்ச்சனையெல்லாம் பண்ணி நீங்களா போய் மாட்டிக்காதீங்க. தர்பாரண்யேஸ்வரர் தான் அங்கே ஹீரோ. தர்பார் அப்படின்னா என்ன? பஞ்சாயத்து பிரச்சனை. தர்பாரை தீர்க்கக்கூடியவர், தர்பாரில் வந்து தீர்ப்பு சொல்லக்கூடியவர் அவர் தான். உங்களுக்கு ஏதாவது வம்பு வழக்குகள் பாக்கி இருக்குது, சனி நீதிமான் கர்மகாரகன் நீதி தேவதை அவர், அவருடைய ஆற்றல் பெற்ற ஸ்தலம் இந்த திருநள்ளாறு சனி ஸ்தலம். அங்கே நீங்கள் எப்போ வேணாலும் போங்க, இல்லை உங்கள் ஜோதிடர் சொல்ல இருக்கக்கூடிய நேரத்தில் போங்க. ஏகாதசி அன்னைக்கு போகிறது ரொம்ப சிறப்பு.
வெளியில் வந்து சாப்பாடு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்கணும். கோயிலுக்கு போனால் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் நன்மை நடக்கும். எதை கொடுத்தாலும் அன்னதானம் தான். ஒருத்தன் பசியாற்றக்கூடிய எல்லாமே அன்னதானம் தான். சாப்பாடு வாங்கி கொடுத்தா மட்டும்தான் அன்னதானம்லாம் நினச்சிக்காதீங்க. பிஸ்கட்டு டீ வாங்கி கொடுங்க, பிஸ்கட்டு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுங்க. சாப்பாடே நீங்கள் வீட்டிலேருந்து செஞ்சு கொண்டு போனீங்கன்னா கூட தண்ணி பாட்டில் இல்லாமல் கொடுத்துறாதீங்க. தண்ணி பாட்டிலோடு சேர்த்து அங்கே நீங்கள் வந்து சாப்பாட்டை கொடுத்தீங்கன்னா சனி பகவானுடைய முழுமையான அருளாசியை பெற முடியும். தர்பை ஸ்தல விருட்சமாக இருப்பது அப்படிங்கிறது திருநள்ளாறில் மட்டும்தான். அதனால தான் தர்பாரண்யேஸ்வரர்.